அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையை ஏன் சால்வ் பண்ண மாட்டேங்கிறாங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சிட்டியே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணுறா சுத்தம் பண்ணுறாங்க. அவங்களோட லைஃப்பை வந்து க்ளீனாக வச்சுக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி ஆளுங்க எதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து வாக்குறுதியெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டாங்க, நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. தெரியல. என்ன காரணம்னு தெரியல. ரெண்டாவது வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முக்கியமான தலைவர்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக பிஜேபியோட வாக்கும் வெளியே வந்துட்டாங்க, சம்மந்தப்பட்ட ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக அடுத்த சிஎம் இருக்கிற நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் அவங்க வந்து அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க மக்கள், தமிழ் தமிழ்நாட்டு தூய்மை பணியாளர்கள்? அதுவும் இரவு நேரத்தில் வந்து எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மாறணும், எல்லாரும் மாறணும். மாறினா தான் நல்லது. ஏன்னா இப்படியே போயிட்டுருந்தா நல்லா இருக்காது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் ஒரு வடநாட்டுக்காரங்கிட்ட கேட்டேன். நானும் வெளியில் அப்போ அப்போ நானும் அப்ராடில் ஒர்க் பண்ண ஆள் தான். வேலைன்னா அது பர்மிட் இருக்கும், நம்ம போயிட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பர்மிட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பர்மிட் கொடுக்கணும். கொடுக்காமலே வந்து நிறைய பேரை உள்ளே வந்து வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு கோடிக்கு மேலே வந்திருக்கும். ஒரு வட வடக்கன்ஸ்கிட்ட கேட்டேன், வட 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 இந்தியர்கிட்ட ஹிந்தியில் தான் பேசி கேட்டேன். அவர் சொல்கிறாரு, அவர் கஷ்டப்பட்ட ஃபேமிலி போல். அவர் சொல்கிறாரு, ஏன்பா இங்கே இருக்கிறத விட நான் கேட்டது நான் கேட்டது என்னென்னா, ஏன் இங்கே வராமல் அப்ராடில் எங்கேயாவது போய்ட்டு வேலை செஞ்சால் நல்லா சம்பளம் கிடைக்கும். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, சார் இது தமிழ்நாடு வந்து எங்களுக்கு வந்து குட்டி துபாய் சார். ஏன்ப்பான்னா அவங்க நாட்டிலலாம் வந்து அவங்க இடத்துலலாம் வந்து ஒர்க் ஒர்க் பண்ணணுன்னா சம்பளம் ரொம்ப கம்மி. பிஸ்னஸ் பண்ணாலும் வந்து ஏதாவது பிஸ்னஸ் கடை கிடை வச்சுட்டு உட்காந்தாலும் வந்து அடித்து பிடுங்கி பைசாலாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு பாதுகாப்பு கிடையாது சார். ஆனால் தமிழ்நாடை பொறுத்தளவு பாதுகாப்பு ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க. இங்கே என்ன பாதுகாப்பு இருக்குன்னு தெரியல.
ஆனால் வந்து இது ரொம்ப கஷ்டம். ஆனால் வட வட இந்தியர்களுக்கு வந்து ஒர்க் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு எல்லா வேலை வேலைன்னா எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து ஓட்டுரிமை கொடுக்குறதுங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து ஓட்டுரிமைங்கிறத வந்து இங்கே இருக்கிற தமிழர்கள், முக்கியமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களோட ஓட்டுரிமை பறிபோகும். யாருமே ஓட்டு போடணும்னு அவசியமே கிடையாது. எல்லாமே அவங்களே ஓட்டு போட்டு அவங்களே ஜெயிக்க வந்துடுவாங்க, ஜெயிக்க வச்சுருவாங்க. அவங்களே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து பிஜேபி அண்ணாமலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். யார் நல்லா செய்கிறாங்களோ வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓட்டு போடுறது நம்மளாக இருக்கணும், அவங்களா இருக்கக்கூடாது. அவங்க அவங்க சொந்த ஊரில் போய்ட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் நம்ம ஏரியாவில் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து அவங்க அவங்கவுங்களோட இது மொழி உணர்வுன்னு ஒன்று இருக்குது. ஆந்திரானா அதுக்கு மொழி உணர்வு இருக்குது, கேரளானா ஒரு தனியாக மொழி உணர்வு இருக்குது. அதே மாதிரி தமிழர்களுக்கும் இருக்குது. தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க. நிறைய பேர் எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க, தமிழ் இங்கே வந்து கற்றுக்குறாங்க. கேட்டால் நாங்கள் தமிழர்கள்னு சொல்கிறாங்க. ஆந்திராவிலேருந்து வந்தாலும் நாங்கள் தமிழர்கள்னு சொல்கிறாங்க. கர்நாடகாவிலேருந்து வந்தாலும் நாங்கள் தமிழர்கள்னு சொல்கிறாங்க. கேரளாவில் தான் வந்து அவங்க நாங்கள் கேரளான்னு சொல்லிக்கிறாங்க, அவங்க மட்டும்தான். மற்ற எல்லோரும் வந்து நாங்கள் தமிழர்கள் தான், தமிழ் நல்லா கற்று வச்சுட்டு நாங்கள் தமிழர்கள் தான், நாங்கள் வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி தாய் மண்ணை விட்டு இப்போ வந்து வேலைக்கு வந்தவங்க இங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணிட்டா அவன் வந்து இவங்க தாய் மண்ணாகிடுமா? அது அது வந்து ச இப்போ இப்போ வந்து இப்போ சென்னையில் வந்து பத்து இருபது வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க, இங்கேயே இருக்கிறாங்க. ஒரு விசேஷம் பொங்கல் தீபாவளினா அவங்க ஊருக்கு போகிறாங்க. ஆனால் வடநாட்டுக்காரங்க மட்டும் ஊருக்கு போக மாட்டாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஊருக்கு போனால் பொழைக்க முடியாது, அங்கே வந்து பாதுகாப்பு கிடையாது. அதான் பிரச்சனையே, பாதுகாப்பு கிடையாது அவங்க ஊர்லேயே. அவங்க இடத்துல இப்போ ஆந்திர இது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இந்த இடத்துலலாம் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்கே பாதுகாப்பு இருக்குது, இங்கே தமிழ்நாடை பொறுத்தளவு பாதுகாப்பு இருக்குது, அதனால் இங்கே இருக்கிறாங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நீ உங்கள் கையில் தான் இருக்குது. அது நம்மளோட தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் கையில் தான் இருக்குது முக்கியமாக. நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அது வந்து நம்மளோட ஜெனரேஷனை காப்பாற்றும். எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயங்கள் சத்தம் போட்டு பேசினாலும் அவர் வந்து அவர் என்ன நம்ம மக்கள் எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு அவர். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு வர இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டுப்பதிவு வந்து விவசாய சின்னமான இதுக்கு போட்டு விடுங்க. ஓகேவா?